இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார் கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்க முறை திருத்தம், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, பெயர் நீக்க, முகவரி மாற்ற திருத்தம் செய்யும் பணிகள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் மனுக்கள் நேரடியாகவும் ஆன்லைன் வாயிலாகவும் பெறப்பட்டு, அந்த மனுக்கள் பரிசோதனை செய்யப்பட்டு, கலந்தாய்வு மேற்கொள்ளப்பட்டு, உறுதியான தகவல்களை இறுதி செய்து அவற்றை வாக்காளர் பட்டியலில் இணைக்கும் பணிகளை மாவட்ட தேர்தல் பிரிவு பணியாளர் மேற்கொண்டனர். இந்நிலையில் இன்று கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் முன்பு இன்று வெளியிட்டார். வரைவு பட்டியலின்படி மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு உள்ளனர். அதில் பதினைஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்று ஆண் வாக்காளர்கள், பதினாறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெண் வாக்காளர்கள் மற்றும் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு மூன்றாம் பாலின வாக்காளர்கள் உள்ளனர். இதில் மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டபாளையம், கோவை வடக்கு, தொண்டாமுத்தூர், கோவை தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை ஆகிய பத்து தொகுதிகளையும் சேர்த்து மொத்தம் முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.